வணக்கம் மக்களே, நான் உங்கள் தேவா. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க வீட்டு மனை எங்கே இருக்குன்னா, சேலம் மாவட்டத்தில் ஏத்தாப்பூர் உலக புகழ்பெற்ற 10வது அதிசயமாக விளங்கக்கூடிய முத்துமலை முருகன் கோயிலில் தான் நம்மளுடைய வீட்டு மனை அமைஞ்சிருக்குங்க. சித்தர் நகர். இந்த நகர் முத்துமலை முருகன் கோவில் அருகிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் முழுக்க முழுக்க இயற்கையால் சூழப்பட்டு இருக்குது. அதுவும் சுத்தமான காற்று, ஆரோக்கியமான இடம். அதுவும் இல்லாமல் கமர்ஷியல் ஏரியாவாக இந்த இடம் உருவாகிட்டு இருக்கு. அடுத்த பழனி என்று அழைக்கப்படுகின்ற முத்துமலை முருகன் கோவில் அருகிலேயே நம்மளுடைய வீட்டுமனை அமைஞ்சிருக்கிறது மிகவும் சிறப்பானதுங்க. நம்மளுடைய முத்துமலை முருகன் கோவில் அருகிலேயே நம்மளுடைய வீட்டுமனை அமைஞ்சிருக்கிறது உங்களுக்கெல்லாம் கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரதாசம் தான் நான் சொல்லுவேன். நம்மளுடைய வீட்டுமனையின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் உங்களுக்கு கேட் கொடுத்துருவாங்க, சிசிடி கேமரா கொடுத்துருவாங்க. அதுவும் இல்லாமல் இருக்கிறதுலையே அகலமான ட்ரைனேஜ் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனியாக மரக்கன்று வச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் இண்டிவிஜுவலாக street light, pipe connection, good water சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டு மனைக்கும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. மனையை சுற்றிலுமே தெருவிளக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இபி ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க்கு, பெரியவங்க நடப்பயணம் செய்கிறதுக்கு பார்க்கு, எல்லா சிறப்பு அம்சங்களும் நம்மளுடைய வீட்டு மனையில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா அதனுடைய மதிப்பு கொஞ்சமாக தாங்க உயரும். பட் ஆனால் இந்த 2024 நீங்கள் வீட்டு மனை வாங்கினீங்கன்னா அடுத்த 10 வருஷத்துக்குள்ளே உங்களுடைய வீட்டு மனையினுடைய விலை நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உயர்ந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு யாரெல்லாம் வீட்டு மனை புக் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட கமிஷன் வாங்குறது இல்லைங்க. இது முற்றிலும் நேரடி விற்பனைங்க. சித்தர் நகருடைய நேரடி விற்பனையாக இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்மளுடைய வீட்டு மனை எல்லாமே பெஸ்ட்டான குவாலிட்டியில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். DTC RERA approved plot, அது இல்லாமல் கேட்டட் கம்யூனிட்டி. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுற பார்க்கு தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க புத்தம் புதிய வீட்டுமனை, கிழக்கு வடக்கு தெற்குன்னு அனைத்து பகுதிகளிலும் வீட்டுமனை இருக்குங்க.